நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் அப்படிங்கிறத விட வழக்கம் போல் வேலையை காட்டிய TRB அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை தோணுது. என்ன அப்படின்னா, வழக்கம் போல் ஒரு ஷெட்யூல் விடுவாங்க, அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி 31, சரிங்களா? ஜனவரியில் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு உண்டான, அதாவது இவங்க சொன்னது இப்போ 1766, அதுக்கு முன்னே 6500 போன வருஷம் விட்டுருந்தாங்க. அது டொய் ஆகிப்போச்சு. அடுத்தது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 1766 போஸ்ட் வந்து இடைநிலை ஆசிரியர் பணி அந்த அறிவிப்பு. அதாவது இன்றைக்கி வந்து ஜனவரி 31, இன்றைக்கி வந்து நோட்டிஃபிகேஷன் இன்றைக்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிறத இந்த ஷெட்யூலோட முக்கியமான ஒரு அறிவிப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்துச்சுன்னா சரி, இல்லைன்னா இதுவும் பொய், வழக்கம் போல் பொய்யாக மாறப்போகுது, சரிங்களா? இது ஒன்றும் புதுசு இல்லை அப்படின்னு நீங்களாக சொல்கிறது எனக்கு வந்து கேட்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வேறு என்ன, ஜனவரி அடுத்தடுத்து வரும்போது இதுவும் எப்படி அப்படிங்கிறது எல்லாம் தெரியுது, சரிங்களா? இது ஒன்றும் புதுசு இல்லை. வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏடிஎம்கே பீரியடில் ஒரு 400ன்னாங்க, அப்புறமா 4000 பக்கம் போட்டுன்னு இருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 6500, இவங்க வந்து 6500 அப்படின்னாங்க. அடுத்தது வந்து 1766ன்னாங்க. இப்படியே அடுத்தடுத்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு சொல்லினுமே இருக்க போகிறாங்களா, இது எல்லாம் நடக்கவா போகுது அப்படின்னு நிறைய விரக்தியில் போராட்டம் எவ்வளோ பண்ணி பார்த்து கோர்ட்டு கேஸு அது இது அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஆனால் டிஎன்பிஎஸ்சி மட்டும் அறிவிப்பு, போலீஸ்க்கும் டிஎன்பிஎஸ்சிக்கு போன்ற அதுக்கு மட்டும் வந்து டீச்சர் போஸ்ட்டை மட்டும் இந்த மாதிரி செய்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரியல, சரிங்களா? அப்படி இப்படி போராடி ஆசிரியர் பயிற்றுனருக்கு உண்டான அறிவிப்பு வந்து அதுவும் கோர்ட்டு கேஸுன்னு ஒரு பக்கம், தேர்வு 4ஆம் தேதி எழுத போகிறாங்க. எழுதி வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றி பெற்று அவங்க போனால் அது ஏதோ கொஞ்சம் 2000 டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல். அதுவும் மிக குறைந்த பணியிடம். அவங்க சொல்கிறத எப்பயும் நிறைவேற்றுறதில்ல அப்படிங்கிறது தான் ஒரு விரக்தியாக இருக்குது. அதுவும் இடைநிலை ஆசிரியர் ஒரு பொருட்டாகவே 10 வருஷமாக அந்த பணியிடம் நிரப்புறதில்லைன்றது ரொம்ப ஒரு விரக்தியான விஷயம். இப்படி ஷெடியூல் விட்டு விட்டு எல்லாம் படிங்க வீட்டில் உக்காந்து அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லோரும் பொழப்பு கெடுத்துற வேலையாக தெரியுது, சரிங்களா? இதுதான் பார்க்கலாம் இன்றைய தேதியில் இன்றைக்குள்ளே இரவுக்குள்ளே வருதா அப்படின்ட்டு. வந்ததுன்னா உடனடியாக உங்களுக்கு உண்டான தகவல்கள் கிடைக்கும், சரிங்களா? நன்றி நண்பர்களே.